அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவு, எளிமையான பதிவுன்னு கூட சொல்லலாங்க. பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் நினைத்த விஷயத்தை இது நடத்தி கொடுக்கும். ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. எங்கேயும் போய் நீங்கள் அலையணும் தெரியணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. முழுக்க முழுக்க உங்கள் மேலேயும் உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தின் மேலேயும் இந்த நம்பரையும் நீங்கள் நம்பி இந்த ஒரு விஷயத்தை செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைத்து இந்த நம்பரை எழு எழுதுனீங்களோ அந்த ஒரு விஷயத்தை இது நடத்தி கொடுக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பணம் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்திற்காக தேவைப்படுது, அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நம்ம சேனலில் நிறைய மிராக்கல் நம்பர், சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள் கொடுத்துருக்கேன். நிறைய சகோதரிக்கு அது வந்து பலனை கொடுத்துருக்கு. அதே போல் தான் இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த நம்பர் நீங்கள் எழுதி வைக்கணும், அடிக்கடி இந்த நம்பரை சொல்லணும், கையில் எழுதணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். முழு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அதாவது இதை தொடங்கக்கூடிய நாள் எந்த நாளாக கூட இருக்கலாம், என்னைக்கு வேண்டுமென்றாலும் தொடங்கலாம். காலையிலேருந்து இரவு ஒரு ஏழு எட்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் இதை நீங்கள் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னா குளிச்சுட்டு செய்யுங்க. அதே போல் மாதவிடாய் காலமாக இருந்தால் அந்த மூணு இல்லைன்னா நாலு நாட்களை விட்டுட்டு அடுத்த நாளில் நீங்கள் ஒரே ஒரு நாள் மட்டும் செஞ்சால் போதும். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது போஜ் பத்திரம் அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். போஜ் பத்திரம் அப்படின்றது மரத்தோட பட்டையை வந்து ஒரு அதாவது எந்திரம் போல் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அது பார்க்குறதுக்கு பேப்பர் போலவே இருக்கும். சப்போஸ் அது கிடைக்காத பட்சத்தில் உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டு தோட்டத்துலேயோ இல்லை எந்த இடத்துலையோ காய்ந்த இலைகள், அதாவது ஆலமரம், அரச மரம், அத்தி மரத்தோட இலைகள், அது இல்லாத பட்சத்தில் தேக்கு மரத்தின் இலைகள் கிடைச்சாலும் ஓகே தான். இதில் எது கிடைச்சாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சப்போஸ் இது எதுவுமே கிடைக்கல அப்படின்னாலும் வாழை இலை கிடைத்தாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் அதாவது ரொம்ப காயாமல் ஓரளவுக்கு காஞ்சி இருக்கக்கூடிய இலைகள் எடுத்துக்கோங்க. அந்த இலையில தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை எழுத போகிறீங்க. அதாவது இதை வந்து குங்குமத்தாலையும் குங்குமத்தில் தண்ணீர் கலந்து இல்லைன்னா பன்னீர் கலந்தும் எழுதலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா red colour marker sketch pen, கொஞ்சம் நல்லா எழுதுனது தெரியணும். மார்க்கர் ஸ்கெட்ச் பென் இருந்தால் ஓகே, இல்லைன்னா பென் எப்படி இருக்கோ உங்கள் வசதிக்கு ஏற்றது போல் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் பூஜை ரூம்லேயும் அமர்ந்து கொண்டு எழுதலாம், இல்லை ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துலையும் நீங்கள் எழுதலாம். முழுக்க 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 நம்பிக்கையோடு எழுதுங்க. அந்த இலையில ஃபஸ்ட்டு உங்களுடைய பெயரை எழுதிக்கோங்க. கொஞ்சம் பெரிய இலையாக எடுத்துக்கோங்க. உங்களுடைய பெயரை எழுதிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு என்ன வேண்டுமோ, சப்போஸ் உங்களுக்கு பணம் தேவைப்படுது ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டுனா அந்த பணத்தையும் நீங்கள் எழுதலாம். இல்லை கடன் கொடுக்கக்கூடிய தொகை எவ்வளோ இருக்கோ அந்த தொகையை மட்டும் எழுதுங்க, கடன் அப்படின்னு எழுதாதீங்க.
சப்போஸ் பணம்லாம் இல்லை, வேறு ஏதாவது ஒரு வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறணும், நீங்கள் கேட்டது கிடைக்கணும் அப்படின்ற விஷயத்த ஷார்ட்டாக எழுதிடுங்க. உங்கள் பேர், உங்களுடைய விருப்பம் என்னவோ, பணம் இருந்தாலும் பணம் வந்து எவ்வளோ தொகையோ அதை எழுதிடுங்க. சப்போஸ் பணம் தேவையில்லை அப்படின்னாலும் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை எழுதிடுங்க, ஷார்ட்டாக எழுதிடுங்க. இப்படி எழுதினதுக்கப்புறம் அதுக்கு கீழே ஒரு பாக்ஸ் வரைஞ்சிக்கோங்க. அதாவது ஸ்கெட்ச் பென், மார்க்கர் இல்லை குங்குமம் பேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதால் ஒரு பாக்ஸ் வரைஞ்சிக்கோங்க. அதுக்கு நடுவில் தான் இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த நம்பரை எழுத போகிறீங்க. அதாவது முதல்ல நைன் எழுதணும், அதுக்கு கீழே த்ரீ எழுதணும், அதுக்கு பக்கத்தில் பதினொன்று, அதுக்கு கீழே எட்டு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புத பலனை தரக்கூடியது. இந்த ஒம்பது அப்படின்றது நவ கிரகங்களை குறிக்கக்கூடியது, அதாவது நவராத்திரிகளை குறிக்கக்கூடியது, நவநிதிகளை குறிக்கக்கூடிய அற்புதமான நம்பர். அடுத்தது பார்த்திங்கன்னா மூணு. இந்த மூணு பார்த்திங்கன்னா முப்பெரும் தேவிகளை குறிக்கக்கூடியது. அதாவது மகாலட்சுமி தாயார், சரஸ்வதி தாயார், அடுத்தது பார்வதி தாயாரை குறிக்கக்கூடியது. அதே போல் மும்மூர்த்தி பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரர், இந்த மூன்று தெய்வங்களையும் குறிக்கக்கூடிய அற்புதமான சக்தி இந்த மூன்று அப்படின்ற நம்பருக்கு உண்டு. அடுத்தது பதினொன்று அப்படிங்கிறது பிரபஞ்சத்துக்குரிய நம்பர், மிகவும் சக்தி வாய்ந்த நம்பர். அடுத்தது பார்த்திங்கன்னா எட்டு. இந்த எட்டு அப்படின்றது தெய்வ ஆற்றல் நிறைந்த நம்பர். அதாவது தெய்வீக சக்திகளை அதிகரித்து நம்மளுடைய குறிக்கோள்களை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான நம்பர். இத்தனை சிறப்பம்சம் பொருந்திய இந்த நம்பரை தான் நீங்கள் அந்த இலையில எழுத போகிறீங்க. அதாவது முதல்ல ஒம்பது, அடுத்தது மூணு, அடுத்தது பதினொன்று, அடுத்தது எட்டு. இப்படி எழுதிட்டீங்க இல்லையா? அந்த இலையை வந்து உங்களுடைய இடது கையில் வச்சு வலது கையால் மூடி நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வத்திற்கும் உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றியை சொல்லிவிட்டு இதில் எழுதியிருக்க விஷயத்தை நடத்தி கொடுக்குமாறு நீங்கள் பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை பண்ண இலையை என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஓடுற தண்ணி, சுத்தமான தண்ணி ஓடுற தண்ணி இருந்தால் அந்த தண்ணியில் நீங்கள் போட்டலாம். சப்போஸ் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த ஒரு ஓடுற தண்ணியுமே இல்லாத பட்சத்தில் ஏதாவது ஒரு சுத்தமான பாத்திரத்தில் தண்ணீரை பிடிச்சி அதில் இந்த இலையை போட்டுடுங்க. ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கிட்டேயோ இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தெய்வ விருட்சம், ஆலமரம், அரச மரம், மாமரம், வேப்ப மரம், வில்வ மரம், இது போல் ஏதாவது ஒரு மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய வேரில் அந்த தண்ணீரோட அந்த இலையை போட்டுடுங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். இதை போட்டுட்டு நீங்கள் வந்துடுங்க. உங்களுடைய கோரிக்கையை உங்கள் இஷ்ட தெய்வத்திடமும் பிரபஞ்சத்திடமும் நீங்கள் சொல்லிட்டீங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்தை அதை நிறைவேற்றியே கொடுக்கும். நீங்கள் வந்து நம்பிக்கை, அதாவது முழுக்க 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 இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு பண்ண போகிறதில்ல, டெய்லியும் மந்திரம் சொல்ல போகிறதில்ல, நீங்கள் எதுவுமே செய்ய போகிறதில்ல. ஒரே ஒரு முறை மட்டும்தான் இதை எழுதி ஓடுற தண்ணியில் விட்டுடுங்க. ஓடுற தண்ணியில் விட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். சப்போஸ் இல்லாத பட்சத்தில் நான் சொன்ன முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நான் எங்களுக்கு எந்த இலையும் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் ஒயிட் கலர் பேப்பரில் இதை வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு நான் சொன்ன எப்படி சொல்லியிருக்கணும் அதே போல் உங்கள் பெயர், உங்களுடைய விருப்பத்தை எழுதி அதுக்கு கீழே இந்த நம்பரை எழுதி கையில் வச்சு வேண்டிட்டு ஓடுற தண்ணியில் விட்டுடுங்க. இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சுட்டு நீங்கள் மறந்து போயிடுங்க. நீங்கள் இன்றைக்கி நம்ம செஞ்சுட்டோமே நடக்கலை நடக்கலை அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க.
கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தரும். சில பேருக்கு ஒரு நாளில் ரெண்டு நாளில் அவங்களுடைய விருப்பம் நிறைவேறலாம். ஒரு மணி நேரத்தில் கூட விருப்பம் நிறைவேறலாம். சில பேருக்கு கொஞ்சம் தாமதமாகலாம். ஒவ்வொருடைய கர்மாவின் அடிப்படையில் தான் இந்த விஷயங்கள் நடக்குது. அதனால் நம்பிக்கையோட ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.